மதிப்புக்குரிய பாராளுமன்ற அனைவர்களுக்கும் இன்றிலிருந்து பாராளுமன்றம் ஆரம்பிக்கப்பட்டு மொத்தமாக அறுபத்தி நான்கு நாட்கள் கடந்திருக்கிறது இன்றைய தினம் எனது முறைப்பாடு எனது பாராளுமன்ற சிறப்புரிமை மூறப்பட்டிருக்கின்றது என்றது தொடர்பான எனது முறைப்பாட்டின் முப்பத்தாறாவது நாள் கடந்திருக்கிறது உங்களுக்கு தெரியும் பாராளுமன்றத்திலே ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் மக்களால் தெரிவு செய்யப்படுகின்ற போது மக்களின் பிரச்சனைகளை கதைப்பதற்காக நேரம் ஒதுக்க வேண்டும் அதற்காகத்தான் விகிதாசார முறை இருக்கிறது இன்றிலிருந்து அறுபத்தி நான்கு நாட்கள் முதன் நான் முறைப்பாடு செய்து முப்பத்தாறு நாட்களின் பின்னர் எனது நேரம் ஒதுக்கவில்லை என்பதற்கான விடயத்தை பாராளுமன்றத்துக்கு சொல்வதற்கு முதலாவதாக இந்த பாராளுமன்றம் சந்தர்ப்பம் தந்திருக்கிறது அந்த விதத்திலே எனது அரசாங்கத்தில் எனது நிலைப்பாடை நான் மாற்றிக்கொள்கிறேன் அறுபத்தி நான்கு நாட்கள் நான் காத்திருந்தேன் எனக்கு கதைப்பதற்கு நேரம் கிடைக்கும் என்பதற்காக ஆனால் முப்பத்தாறாவது நாள் எனது முறைப்பாடின் பின்னர் மூன்று கொமிட்டி அமைக்கப்பட்டிருக்கிறது முதலாவது கொமிட்டி சம்பந்தப்பட்ட ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் எனக்கு அடித்தார் என்பதற்காக அதற்குரிய அவருடைய முறைப்பாட்டை அன்றே முடித்திருக்கிறோம் நான் செய்த முறைப்பாடு முப்பத்தாறு நாட்கள் கடந்தும் இன்னும் கொமிட்டி அமைக்கப்படவும் இல்லை அதற்குரிய கேள்விகள் கேட்கப்படவும் இல்லை அதன் மூன்றாவதாக நான் எனது நேரத்தை ஒதுக்கி தாருங்கள் என்று கூட மொத்தமாக அறுபத்தி நான்கு நாட்கள் நான் இதிலே இந்த கடிதத்திலே சொல்லியிருக்கேன் இந்த கடிதத்திலே சொல்லப்பட்டிருப்பது ஆங்கிலத்தில் என்பதால் நான் தமிழில் கதைக்க விரும்புகிறேன் என்னுடைய தமிழ் மக்கள் இதை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும் ஏனென்றால் அறுபத்தி நான்கு நாட்கள் ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை கதைப்பதற்கு தாங்கள் இடம் கொடுக்காவிட்டால் அது அரசாங்கத்தினுடைய வெட்கங்கட்ட செயல் ஏன் இவர்கள் பயப்படுகிறார்கள் சாதாரணமான ஒரு பாராளுமன்ற சுயேச்சை பாராளுமன்ற உறுப்பினர்கள் கதைப்பதற்குரிய நேரத்தை அல்லது அந்த நேரம் ஏன் அவர்கள் ஒதுக்கவில்லை என்பதற்காக ஒரு கமிட்டியை போன் ஃபோன் பண்ணதற்காக முப்பத்தாறு நாட்கள் நான் வெயிட் பண்ணிக்கொண்டிருக்கிறேன் இது எந்த வகையில் நியாயம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தாம் இதில் உள்ள விஷயங்களை சொல்கிறேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறாம் ஆண்டு தந்தை செல்வநாயம் தெளிவாக சொல்லியிருக்கிறார் இரண்டு ஒற்றுமை ஏற்பட வேண்டுமாக இருந்தால் ஒரு சமூகம் மதிக்க வேண்டும் பாராளுமன்ற உறுப்பினராகிய எனக்கு முப்பத்தாறு நாட்கள் கதைப்பதற்கு முதன் முதலாக கதைப்பதற்காக சொந்த பிரச்சனையை கதைக்க வேண்டிய நிலைமையை இந்த அரசாங்கம் எனக்கு ஏற்படுத்தி இருக்கிறது இன்றிலிருந்து இந்த அரசாங்கத்துக்கு என் மனதால் கொடுக்கின்ற சகல சப்போர்ட்களை நான் இல்லாத செய்கிறேன் இன்றிலிருந்து உண்மையான எதிர்கட்சியாக நான் நிற்பேன் ஆனால் நீங்கள் இன்றிலிருந்து ராமநாதன் அர்ஜுனாவுடன் நீங்கள் கை நீட்டியதற்கான எனக்கு வழக்குகள் போடப்பட்ட இருபத்தி நாலு வழக்குகள் ஒரு தனிப்பட்ட வழக்கு கூட நான் வைத்தியராக இருந்தவரை இதுவரை போடப்பட்டதில்லை இருபத்தி நான்கு நாட்கள் வழக்குகள் போடப்பட்டிருக்கிறது ஒரு ஹெட்லைட் போட்டு வாகனம் ஓட்டியதற்காக அரஸ்ட் பண்ணு அரஸ்ட் பண்ணுகிறார்கள் ஒரு சிங்கள எம்பியாக இருந்தால் உங்களால் ஒரு சிங்கள எம்பிஐ ஒரு பி சி சாஜர் பாராளுமன்றத்திலே தரப்பட்டு அந்த இதை எடுத்து காட்டிய போது போட்டோ மெம்பர் மெம்பர் கேன்யூஸ்டிக் கோர உறுப்பினர்களே உங்களது அந்த உரிய சம்மதத்தில் பெரிய ஒரு எதிர்பார்ப்புடன் இருந்தேன் அரசாங்கத்தில் நான் மட்டுமில்லை எனது ஜாழ்பாணத்து மக்கள் மூன்று எம்பிகளை தெரிவு செய்திருக்கிறார்கள் பெரியோர் ஒரு எதிர்பார்ப்போடு ஆனால் நான் இங்கே பாராளுமன்ற வந்து இன்று கூட ஏன் எனக்கு கதைப்பதற்கு நேரம் ஒதுக்கவில்லை ஏன் நான் பாயிண்ட் ஆஃப் ஆர்டர் எடுத்து ஒன் மினிட் எத்தனை தரம் போயிண்ட் ஆஃப் ஆர்டர் எடுத்து என்னுடைய பிரிவிலேஜ் இல்லாமல் பண்ணப்பட்டிருக்கேன் சொல்லி இருக்கிறேன் ஆனால் யாராவது இதை பற்றி கேட்கிறார்களா இல்லை தமிழ் சிங்கள மக்கள் ஒன்றாக வாழ வேண்டும் என்றால் உயரிய சபையாகிய பாராளுமன்றத்திலே உண்மையான விடயங்களை கதப்பதற்கு நேரம் ஒதுக்க வேண்டும் ஏன் அரசாங்கம் பயப்படுகிறது சாதாரணமான ஒரு சுயேட்சை குழு பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு உங்களுக்கு முதுகலும் இருந்தா இருந்தால் இன்றையிலிருந்து அந்த பிரச்சனையை முடித்து காட்டுங்கள் நன்றி வணக்கம் கௌரவ அர்ஜுனா அவர்கள் முன்வைத்த சிறப்புரிமை பிரச்சனை தொடர்பாக பாராளுமன்ற சபாநாயகர் உள்ளிட்ட பிரதிநிதி சபாநாயகர் உங்களுடைய கடமை ஆனால் அவர் மிக தெளிவாக எதிர்கட்சி ஒரு உறுப்பினர் என்ற வகையில் சொல்லப்பட்ட குற்றச்சாட்டு தொடர்பாக நான் தெளிவுபடுத்த வேண்டும் அவர் மிக தெளிவாக சொன்னது ஆளும்கட்சி கட்சி என்று சொல்லியிருந்தார் நாங்கள் மிக தெளிவாக கூற விரும்புகின்றோம் அவருக்கு பேசுவதற்கு இடம் நேரம் வழங்காமல் இருப்பது ஜனநாயக எதிர்ப்பான எதிரான ஒரு விடயம் எதிர்கட்சி தலைவர் எதிர்க்கட்சியின் முதற்கோள் ஆசான் அவர்களுக்கு நேரம் வழங்கப்பட வேண்டும் அதனுடைய முழு பொறுப்பும் எதிர்கட்சி தலைவருக்கு இருக்கின்றது அது எங்களுக்கு அல்ல இருக்கின்றது நான் இந்த சத சபையிலும் கூறியிருக்கின்றேன் தனிப்பட்ட முறையிலும் கூறியிருக்கின்றேன் அவருக்கு நேரம் வழங்காமையுடைய பிரச்சனை அவர் எந்த எத்தனை தடவை எதிர்த்தாலும் எனக்கு பிரச்சனை அல்ல கௌரவ சபாநாயகர் அவரிடம் சொல்லியிருந்தேன் தவறு செய்து அவருக்கு எதிர்கட்சியில் இருந்து ஒதுக்கப்படக்கூடிய நேரத்திலிருந்து அவருக்கான நேரத்தை வழங்குமாறு நான் கேட்டு கேட்டுக்கொண்டிருக்கின்றேன் அது பாராளுமன்றத்திற்கு வெக்கமான விடயம் தான் ஆனால் அரசாங்கம் என்ற வகையில் நாங்கள் அவருடைய உரிமைக்காக நாங்கள் குரல் கொடுப்போம் ஏனைய துணை குழுக்களுக்கு கூட நியமித்திருக்கின்றோம் ஐபி போன்ற குழுக்கள் நேற்று தினம் நடைபெற்றது அதிகமான உறுப்பினர்கள் அந்தந்த குழுக்களுக்கு நியமிக்கப்படாமல் இருக்கின்றார்கள் ஒரு சில குழுக்களுக்கு ஒன்பது பேர் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள் ஆனால் ஒரு சில கட்சிகளில் ஒருவர் இருவர் மாத்திரமே இருக்கின்றார்கள் ஐபியூவிலும் சிபியு சாக் போன்றவர்களிலே இன்னும் வெட்டிடங்கள் கிடந்தன இவர்கள் மாத்திரம் அல்ல இந்த உறுப்பினர்களையும் நாங்கள் பிரேரித்திருந்தோம் கௌரவ பெரிசபான அவர்களே எனவே நாங்கள் சொல்ல விரும்புகின்றோம் அவருடைய சிறப்புரிமை தொடர்பான பிரச்சனை உங்களுடைய அலுவலர்களோடு அதிகாரிகளோடு சேர்ந்து நீங்கள் அர்ஜுனா உறுப்பினருடைய பிரச்சனையை தீர்க்க வேண்டும் இல்லவில்லட்டால் இந்த பாராளுமன்றத்தை நடத்தி செல்வதற்கு ஒரு தடையாக இருக்கும் அவருடைய ஏனைய விடயங்கள் தொடர்பாக அவருக்கு ஒரு இருந்ததாக நான் பத்திரிகையிலே ஒரு செய்தியை கண்டிருந்தேன் அதுக்கு அரசாங்கம் தொடர்பு அல்ல அவர் ஏதாவது குற்றம் செய்தால் அதனை சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுப்பார்கள் அவரை கைது செய்ய இருந்தால் அதனை சபாநாயகர் அவர்களுக்கு அறிவித்து தான் செய்ய வேண்டும் உறுப்பினர்களுக்கு சிங்களம் தமிழ் ஒரு பிரச்சனை அல்ல நாங்கள் தேசிய ஒருமைப்பாட்டோடு இருந்து நாங்கள் வேலை செய்ய விரும்புகின்றோம் எங்களை அதற்காக வேண்டி விமர்சிக்க வேண்டாம் எந்த சந்தர்ப்பத்திலும் எங்களுக்கு விமர்சிக்க முடியாது உங்களுடைய அறிக்கையை நான் கண்டதன் செயலாளர்களிடமிருந்து அதனை நான் கொண்டு வந்து பார்த்தேன் நான் தயாராக இருக்கின்றேன் நீங்கள் கேட்டால் சில வேலை புதிய உறுப்பினர் என்ற வகையில நீங்கள் அறியாமல் இருக்கலாம் நீங்கள் செய்த குற்றம் குற்றமாக இருக்கலாம் ஆனாலும் நீங்கள் ஒரு உறுப்பினர் எனவே உங்களை கை செய்வதற்கு முன்னால் சபாநாயகருக்கு அறிவுறுத்த வேண்டும் அதனையும் நாங்கள் தயாரித்து வைத்திருக்கின்றோம் தயவு செய்து நான் சொல்ல விரும்புகின்றேன் அரசாங்கம் என்ற வகையில் நாங்கள் எங்களுடைய அழுதா உங்களுக்கு இருக்கின்றது கௌரவ பேசமானவர்களே தயவு செய்து இவர்களுடைய பேச விவாதிக்கும் உரை உரிமையை ඉන් නාලි කුලා වරක වලඟ මාර ගල් එටුකුල් හොන්නුම් ඒනේ විඩේයන්ගලේ අව නිදිවන්ගල් මුොල හ තීත කොලුව. මල් හොන්ඩපල් මෙබ මට කියලා තියෙනවා මම කරප වරදක් කියලා. අද වෙනක ට නඩුව විසි අර දාලා තියවා බ ඒ නඩුව විසතව පෞද් කලිය නඩුව නවේ. ංජාවක් කල්ලනවා කියලා කිටපු ආණ්ඩුවේ කිය කියපු විදිටම මම කිව්ේ කොස්පිට බල වංජාවක් යැනොගල අද වෙනකම් කියක්. ඒක් ල මේ ෂාාව වෙනවාද කිය බලන්නඩක හොස්පිටල් වල මිනිේරනවා මන්න හොස්පිලික මනිමරවා තවය එකක් මන් නිකාන් කියන්න. මම සාමානය මන්ද්‍රිවර කර පත්වනේ මේ හරී ඊටකල මන් ඩොක්ට ගෙනෙක් කවදාවත් මන්ගෙන මීඩිය වල කම්ලයි නවිල්ල දේනවා. ගේ හැරීමගැන මෙතුම කතාරාමර කසිරීම වැරදි කියලා ඒකම නිවර්දි කරන්න කතා කරන්නේ ඒ දවසක්ත් මගේ මටයි මගේ වෙනුවට එක නඩවක්ත් ම වස පොලික්ක ෙඩ කලින් ැටලේ ද කියල පොඩ්ඩ ොල්ලට දෙවැ ියගක්තම මමදන් උත්තුරේ නෝයක් කරුවා අද ම මෙතුමාටත් ලියවමක් ලියල දුන්න. මේ අස ඩ හ හට උත්ර දන්න යිමක යිමක කියලා මට මේ සිං ලින් කිය ැො කිය ි ක ම ස න ොච් ිනිමර வாද. ඒන ම නිම තින්ට මක ක්ස ාව මනිමරල තියමවා ල්ලි යිකල මෙතුමගේට ප්‍රසේන්කිවවා කවරුත් මරලනෑයි කියලා. ඒවියට මගෙත්දාන්නට හ ස බන් ගලෙත්මිකෙල් මට එක්ක පොලිසියත් ප ම දැන් පුළුවන්නන්. යති ම යන්ට කියන්න්න භවාහනෙල්ල වගන පාර මේ පෘට්දියකට මංයනව බයනැතුව. මට කිසි ආරක්ෂා තිී යනව අත්ව නක වාානය තිී තියනවාද අන්ඩ මට පාරේ දැම් බලන්න මන්න්නාරම මන්නර්ම හ මගස්වාගේ ඉසර දෙන්නෙක් මරුවවා දෙවලේ බක්කනෙක් මරවා මවරවුත් භා්‍ය ාගම ාගීම කියන්නේ අන්ඩුව. ප්‍ර යම පරේට. இது உங்களுடைய சிறப்புரிமை தொடர்பாக நீங்கள் எழுப்பிய கேள்வியுடன் தொடர்பானது அல்ல கௌரவ பெருசபான அவர்களே சபை முதல்வர் அவர்களால் எதிர்கட்சிக்காக சார்பாக பதிலளிக்க வேண்டிய ஒரு விடயத்தை எழுப்பியிருந்தார் எதிர்கட்சியில் இருக்கக்கூடிய அனைத்து உறுப்பினர்களுக்கு நாங்கள் மிக நியாயமான முறையிலே நாங்கள் ஒரு கலந்துரையாடலை நடாத்தி அதற்கான நேர காலங்களை நியமித்து வருகின்றோம் இதற்கு முன்னாலும் குறித்த உறுப்பினர் தொடர்பாகவும் ஒரு சர்ச்சைக்குரிய நிலைமை ஏற்பட்டது எதிர்க்கட்சி அலுவலகத்தினுடைய அலுவலர் ஒரு எங்களுடைய உறுப்பினர்களோடு ஏற்பட்ட ஒரு சர்ச்சை தொடர்பாகவும் பதிவு பதியப்பட்டது முன்னாள் சபாநாயகர் அவர்களுக்கும் இப்போதைய சபாநாயகர் அவர்களுக்கும் நாங்கள் அதனை தொடர்பாக நாங்கள் அறிக்கை ஒன்றை முன்வைத்திருக்கின்றோம் அதற்கான பதிலை வழங்குமாறும் நாங்கள் கேட்டிருக்கின்றோம் நேற்றைய தினம் சபாநாயகர் அவர்கள் எங்களோடு அது தொடர்பாக கலந்துரையாடி இருக்கின்றார் அந்த உறுப்பினர் தற்போது சொல்லியிருந்தார் இன்றிலிருந்து அரசாங்கத்திற்கு எந்த விதமான ஒத்துழைப்பை வழங்க மாட்டேன் என்று எதிர்கட்சியை பிரித்துவப்படுத்தக்கூடிய ஒருவராக எங்களுக்கு தெரிய வருகின்றது ஒரு சில உறுப்பினர்களோடு அவர் நாங்கள் உடன்பாட்டுக்கு வந்தது போல அவருக்கு நேரத்தை நியமிப்பது இடத்தை நியமிப்பது அது எங்களுடைய பொறுப்பாக இருந்து கொண்டு இருக்கின்றது அதற்கு உடன்படுவதாயின் எங்களுக்கு விதமான பிரச்சனை இல்லை எங்களுக்கு தாராளமாக நேரத்தை வழங்க முடியும்